அனைவருக்கும் வணக்கம். இது Nellai abi ambikaworks. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் அலங்கார பதிவுகள் நிறையவே பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பதிவில் நம்ம பார்க்குற விநாயகர் ஒரு 3 அடி இருக்கிற ஒரு விநாயகருக்கு அழகாக ஒரு சந்தன காப்பு அணிவித்து அவருக்கு அந்த மாலைகள் அழகாக அணிவித்திருக்கக்கூடிய வடிவத்தை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம முதலாக அந்த உடல் பாகத்தில் நீங்கள் எந்த வடிவத்தில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு சந்தனத்தை, அதாவது ரொம்ப சந்தனம் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு களிமண் பாகத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த வடிவத்தை நீங்கள் நினைக்கிற வடிவத்தை கொண்டு வர முடியும். அந்த பதத்தில் பிசைஞ்சு நீங்கள் கைகள் அழகாக சுவாமி வந்து அந்த தந்தம் அந்த மோதகத்தில் அந்த ஜரிகை பேப்பரை வச்சு நீங்கள் தனித்துவமாக அதை வெளிக்கொண்டு வந்து அதுக்கப்புறம் பெயிண்ட் அந்த வண்ணங்கள் மூலமாக நீங்கள் இன்னும் மெருகேற்றி சுவாமியை நம்ம வந்து அலங்காரப்படுத்துகிறோம். இது மாதிரி பதிவுகளை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.